வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் அசேன்புரா தெரு பெரிய கும்மடம் இந்த பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலுக்கு இன்று காலை 6 மணிக்கு மேல் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் தலைவர் JL Lakshmanan அவர்கள், துணைத் தலைவர் SRV Benz Pandian அவர்கள், ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் பொன் ராஜசேகர் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர் முன்னா பாஷா அவர்கள் மற்றும் AM Vetrivel அவர்கள் கலந்து கொண்டு இந்த நன்னீராட்டு பெருவிழாவை சிறப்பித்தார்கள். முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை என்று சிறப்பாக நடந்து முடிந்து இன்று காலை மகா கும்பாபிஷேகம் நன்னீராட்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் புனித நீர் தெளித்து ஸ்ரீ இந்த நன்னீராட்டு பெருவிழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனருள் எப்பொழுதும் கிடைக்க நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். பக்தி செய்திக்காக ஆற்காடு நகரத்தில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேக விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. கோவிந்தா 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 கோவிந்தா. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. முத்துமாரியம்மன் தாயே போற்றி, சமயபுரம் தாயே போற்றி, கருமாரியம்மன் தாயே போற்றி, முத்துமாரியம்மன் தாயே போற்றி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓகே, ஓகேண்ணே. ஓகே, எல்லாம் சேர்ந்து கூட எங்க நிர்வாக இயக்குநர்களாம் வாங்க. ஓகே.